வணக்கம், என் பேர் மகேஷ். நான் வந்து வழக்கறிஞர் வழக்கறிஞர் தொழில் செஞ்சு வரேன். என் சொந்த ஊர் வடநத்தம்பட்டி, அதாவது வீரசாணி பஞ்சாயத்துக்கு உட்பட்டது. அதாவது எங்கள் ஊர் பெரிய குளத்தில் வந்து அதாவது அந்த குளத்தை ஆக்கிரமிச்சுன்னு சொல்லி பிடபிள்யூலேருந்து முறைகேடாக, அதாவது பிடபிள்யூடியே முறையாக வந்து ஏல விடாமல் ஒரு நீர்ப்பாசன தலைவர்னு சொல்லி அவர் பேருக்கு ஒரு பாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாஸில் வந்து சீமக்கருவேல மரங்களை மட்டும்தான் அகற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பாஸை வந்து தவறாக பயன்படுத்தி அவரே வந்து அது நேரடியாக தலையிடாமல் எங்கள் ஊர் வட்டாட்சியர் பரமேஸ்வரன் என்பவர் பே பேச்சை கேட்டு அவருடைய உறவினர் என்பவருக்கு எந்தவித முறையும் இல்லாமல் நீ போய் கருவேல மரத்தை வெட்டு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவங்க நல்லா வெட்டிட்டு இருக்கு, வச்சிருக்கிற ஒரு மாதம் வெட்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூறு மரம் ஆறு ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலேக்கு எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே மதிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வெட்டிட்டு இருக்கும்போது ரெண்டு நாளைக்கு முதல்ல வனத்துறை அதிகாரி வந்து முத்தையா என்பவர் வந்து அந்த ஸ்பாட்டில் பிடிச்சி அந்த மரத்தை மரத்தெல்லாம் பிடிச்சி எல்லாம் பண்ணி இத்தனை மரத்தை வெட்டிட்டாங்க, நூற்றி ஐம்பத்தொம்போது மரத்தை வெட்டிட்டாங்கன்னு சொல்லி சேந்தமரம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்று கொடுக்க வராரு. நான் சேந்தமரத்தில் தற்செயலாக போகும்போது வழக்குனா போகும்போது என்னென்னு கேட்கேன், இப்படி உங்கள் ஊரில் இப்படி தாசில்தார் வந்து இப்படி ம மரத்தை வெட்டமாக நான் பிடிச்சேன், தாசில்தார் வந்து உடனே ஃபோன் பண்ணி நான் கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னார். ஆனால் ரெண்டு நாள் கூட்டிகிட்டு வரல தம்பி, நான் நூற்றம்பது ம மரத்தை வெட்டி நூற்றி ஐம்பத்தொம்பது மரத்தை வெட்டிட்டாங்க, ஆனால் ஏகப்பட்ட மரத்தை வெட்டிட்டாங்க, நான் போகும்போது கணக்கெடுத்த மரம் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு புகார் கொடுக்காரு. அந்த புகாரில் பார்த்தீங்கன்னா அது உண்மையிலே பப்ளிக்கு ரொம்ப பாதிக்கும். ஏன்னா அதில் உள்ள வருமானம் ஃபுல்லாகவே தனிநபர் பரமசிவனை தான் போய் சேருது. வட்டாட்சியர் இவர் வந்து உள்ளூர் நபர். இவர் வந்து என்னன்னா லோக்கல் எம்எல்ஏ ராஜா வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாரு, அதனால இதை ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற திட்டத்தை எங்கள் ஊர் நாட்டாவும் பல முறை புகார் கொடுத்தோம். சங்கரன்கோவில் கோட்டாட்சியர் மீது புகார் கொடு இவர் மேலே புகார் கொடுத்து எந்த நடவடிக்கை இதுவரை எடுக்கவும் கிடையாது. கேட்டால் எனக்கு லோக்கல் எம்எல்ஏ என்ன ஒன்றும் பண்ண மாட்டேன், ரெண்டு வருஷமா சங்கரன்கோவிலில் ப ஏகப்பட்ட போலி பட்டா ஏகப்பட்ட இதை அட்டுழியம் பண்ணிட்டு வராரு. காரணம் உண்மைதான், ஏகப்பட்ட அலிகேஷன் பண்ணி எந்த நடவடிக்கை எடுக்கணும். அவரே சொல்றாரு, ஏன்னா இங்கிருந்து மாற்றி விடணும், லோக்கல் எம்எல்ஏ மாற்றி விட மாட்டேங்காரு அப்படின்னு அவரே அவர் வாயால வீரசாணி பஞ்சாயத்துல அவர்கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. எனக்கு இதை மாற்றி விட்டுருங்க, என்ன செய்ய விட மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்து ஒரு மாற்ற மாட்டேங்காங்க. ரெண்டாவது இப்போ தற்சமயமா அந்த ரெண்டு நாளாக குளத்துக்குள்ள ஒரு முந்நூறு மரம் திருடப்பட்டிருக்கு இவரால. யாரு சங்கரோட வட்டாட்சியராக திருடப்பட்டிருக்கு. ஆனால் அப்படி திருடப்பட்டும் புகார் கொடுத்தும் அது வந்து பிடபிள்யூடிக்காரங்க அது உங்களுக்கு வராது எங்களுக்கு வரான்னு சொல்லி வனத்துறை அதிகாரியை போட்டு குழப்பம் பண்றாங்க. ஆனா கிட்டத்தட்ட முந்நூறு மரத்துக்கு மேல கொல்ல போது கனிம வள கொல்ல போது இவர் பாசுங்க முறையில ம கரம்பு அடிக்க சொல்லிட்டு மணலை கலா இந்த இந்த நிலைமை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு. எங்க ஊர் பொதுமக்கள் இவர் வட்டாட்சியர் வந்தா பிறகு எங்க ஊர் நிலங்கள் புஞ்சை கிஞ்சை எல்லாம் அனைத்து லஞ்சத்தை வாங்கிட்டு வேலையை போட்டுட்டு இருக்காரு. இது நாங்கள் பல முறை கோட்டாட்சியர் மனு கொடுத்து இவர் எனக்கு எந்த எந்த வழக்கு எனக்கு எந்த தவறு ஒரு தரல.
இதே பட்சம் மீறும் பட்சத்தில் நாங்கள் ஊரை கூட்டி எங்கள் ச எங்கள் இது மக்கள் பொதுமக்கள் தீர்க்கக்காக ஒன்று இந்த சேட்டாய் நாங்கள் ஓட்டை புறக்கணிக்க தான் செய்வோம். இல்லைன்னா ஆதார் அட்டை எல்லாத்தையும் கலெக்டர் சார் ஒப்படைப்போம். ஆனால் கலெக்டர் மிகவும் நேர்மையான மனிதர். அவர் வந்து நல்லா போகும்போது நடவடிக்கை எடுக்க சொல்றாரு. ஆனால் அது கீழே கோட்டாட்சியரமா தலையை தலையை ஆடிட்டு வருது, அதை எடுக்க மாட்டேங்குது. போகும்போது சம்மனுக்கு முறையில் போறது விசாரணை முறையில் எங்களுக்கு இந்த காப்பி தரவும் மாட்டேங்குது. அந்த அம்மா வந்து உண்மையிலே வட்டாட்சியரை காப்பாற்றுற எண்ணத்தெல்லாம் செயல்பட்டு இருக்குன்னு எனக்கு தோணுது. இது பின்னால சங்கரன்கோவில் எம்எல்ஏ இருக்கிறதா அவரே யார் இப்போ வட்டாட்சியரே வா ஊரு ஃபுல்லாக சொல்றாரு, நீங்க என்ன இது பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. எங்க ஊர் மக்கள் போய் நின்றுக்கிட்டு ஒரு அஞ்சாறு பெண்கள் போய் நின்றுக்கிட்டு போய் கேட்டா நீங்க எங்க பெட்டிஷன் கொடுத்தாலும் அப்படின்னு சொல்லி பப்ளிக்கா சொல்றாரு. போங்க என்ன எம்எல்ஏ காப்பாத்திட்டாரு எதுவும் செய்ய முடியாது அவரே வாக்குமூலம் கொடுக்காரு. இது நாங்கள் எம்எல்ஏ தொடர்பு போட்டு கேட்டும் போது அவர் எனக்கு எந்த வித நான் நான் அப்படி பண்ணல அப்படிங்கிறாரு. ஆனால் அப்படி பண்ணல யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாரு, எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு பெட்டிஷன் நாங்கள் ஆதாரத்தோட தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆக்கிரமிப்பு எடுக்கிறதுல இருந்து எல்லாமே நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி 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 தான் எல்லா ஆக்கிரமிப்பும் இதுவரை எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்க ஒரு நாட்டம் எல்லாரும் சேர்ந்தா எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி பண்ணி நடத்தினா அதிகாரிகள் இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட முந்நூறு மரம் களவு போயிருக்கு. இதை யாரும் எடுக்க மாட்டாங்க. கேட்டா மூடி மறைக்க பார்க்காங்க. ஏன்னா பிடபிள்யூ இருக்காருங்க, அவர் உங்க ஒரு வட்டாட்சியர் இப்ப சொந்தக்காரங்க ஆனாங்களாங்க என்ன சார் செய்ய அப்படிங்க. அப்ப இப்படி ஆளுக்கு ஆள் களவானாங்கன்னா எப்படி இது நம்ம இதை நாட்டை காப்பாத்துறது, எப்படி இவங்க வருமான இழப்பு ஏற்படுது? ஒரு அரசு அதிகாரி இப்படி வருமான இழப்பு ஏற்படுத்தினா அப்ப பொதுமக்கள் நிலைமை என்ன? இதனால உடனே இதை வந்து உயர்ந்த மாவட்ட ஆட்சியர் கவனத்தில் கொண்டு உண்மையை இதை நேர ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க எடுக்க வேணும். இல்லை அப்படின்னா மக்களாகிய நாங்கள் எங்களது வாக்குரிமையை செலுத்த மாட்டோம், உங்களோட அனைத்து ஆதாரங்களும் ஒப்படைப்பு என்று கூறுகிறேன். அவ்வளவு.
அரசுக்கு வருவாயை பெருக்க வேண்டும், அரசுடைய கடன் சுமையை குறைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த இடத்துல இந்த பதிவை பதிவு செய்கிறேன். என்னுடைய பெயர் டாக்டர் ஐசக் டேனியல், சமூக ஆர்வலர், ஜெயின் ஜார்ஜ் கோட்டை வீர குடும்ப இல்லம், வடநத்தம்பட்டி, வீரசிகாமணி கிராமம். வீரசிகாமணி கிராமத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ பரந்தகப்பேரி பெரிய குளம், கருப்பாநதி அணையினுடைய நேரடி பாசனத்துக்கு உட்பட்ட அந்த பெரிய குளத்துல சீமக்கருவேல மரங்களை முழுமையாக அகற்றப்பட வேண்டும் சொல்லி தமிழக அரசினுடைய ஆணை இருக்கிறது. அந்த ஆணைக்கு உட்பட்டு அதை முழுமையாக அகற்ற ஒரு வழிமுறையை மேல்மட்ட ரீதியிலிருந்து ஆணை வரும்பொழுது அதை ஒரு கும்பலாக பாப்பான்கால் கருப்பாநதி பாசனத்தினுடைய பாப்பாங்கால் பாசனத்தினுடைய அந்த நீர் கமிட்டி தலைவர் மரியாதைக்குரிய மேற்பார்வையில் அவர் ஒரு இதில் இந்த சீமர்களை அகற்றக்கூடிய ஒரு ஆணையினுடைய ரீதியில ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருப்பார்களுக்கு அந்த ஒப்பந்தத்தை பயன்படுத்தி கொண்டு அவரும் தன்னுடைய சுயலாபத்துக்காகவும் அவர் தேவையான நபர்களை வைத்து அவருடைய சுயலாபத்துக்கும் சில காரியங்களை பண்ணும் பொழுது வனத்துறைக்கு உட்பட்ட சில மரங்களை வனத்துறை வனத்துறையினுடைய காவலர்கள் அந்த அலுவலர்களுக்கு உட்பட்டு அவங்களுடைய எந்த அனுமதியும் பெறாதபடிக்கு சுய லாபத்துக்காக சில காரியங்களை செஞ்சிருக்காங்க. மதிப்புக்குரிய வட்டாட்சியர் வந்து பரமசிவன் சனா மாடசாமிங்கிறவர் வந்து அவர் அதில் தானாக முன் வந்து நீங்க பண்ணுங்க என்னாலும் செய்யும் அப்படிங்கிற ரீதியில இல்லை எல்லா இடங்களும் பண்ணிருக்கான்னு சொல்லி வட்டாரமான செய்திகள் இருக்கு, முழுமையாக மக்கள் பேசுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வனத்துறை அதிகாரி வந்து முத்தையா பெருங்கூட்டர் பகுதியைச் சேர்ந்தவர். அவர் வந்து நேரடியாக வந்து அந்த பொழுது நாங்கள் வந்து எங்களுக்கு பின்னால வட்டாட்சியர் இருக்காருன்னு சொல்லி வாக்குமூலத்தை கொடுத்ததாகவும் செய்திகள் பரவ பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதன் நிமித்தமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில் அந்த நீர்வள கமிட்டிங்க முறையில, பாப்பான்கால் நீர்வள கமிட்டிங்க முறையில அந்த பரந்த பெரிய பெரிய குளம் வீரசாமி பெரிய குளத்தினுடைய கனிம வளம் மட்டுமல்லாமல் அரசுக்கு சொந்தமான அரசுக்கு வருவாயை பெருக்கக்கூடிய நிலையில் உள்ள அந்த கருவேல மரங்களும் வெட்டப்பட்டு சூறையாடப்பட்டிருக்கு. இதன் நிமித்தமாக தனிநபர்கள் சுயலாபம் ஈட்டுகிறார்கள் தவிர அரசுக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். அன்னைக்கு உள்ள சூழ்நிலை கடன் சுமை எவ்வளவு இருக்கு, நாட்டில் நலத்திட்டங்கள் வேணுங்கிற ரீதியில ஒவ்வொரு மனிதர்களும் நலத்திட்டங்களை எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் நாட்டுடைய கடன் சுமை ஏறிக்கொண்டே இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாட்டின் வருவாயை பெருக்கக்கூடிய பொதுமக்களுடைய வரி பணத்திலே ஊதியம் பெறக்கூடிய இந்த அரசு அலுவலர்கள் பொதுமக்களுக்கு எதிராகவும் அப்பாவி மக்களுக்கு எதிராகவும் அரசு சொத்துக்களுக்கு எதிராகவும் அரசு பொது நலங்களையும் பொது சொத்துக்களையும் பாதுகாக்க தவறும் பட்சத்தில் நடக்கக்கூடிய இந்த அரசு அலுவலர்கள், வருவாய்த்துறை, ஊராட்சி துறைகள் இப்படி எல்லாம் இருக்கும்பொழுது இவர்களெல்லாம் ஒவ்வொரு ஏரியால கும்பல்களை வச்சுருக்காங்க. அந்த கும்பல்கள் வந்து அந்த புரோக்கர் மாதிரிக்கு அடியாள் மாதிரி இருக்காங்க. அவங்கள வச்சு அங்கங்க அங்கங்க தொடர்பு கொண்டுகிட்டு அங்கங்க ஒரு பகுதிகளை வந்து இவங்க தொடர்பு பண்ணிக்கிருப்பாங்க. அதை எடுத்து இவங்களுக்கு ஒரு கமிஷன், அவங்களுக்கு ஒரு கமிஷன், இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட அவலங்கள் மாறணும். இந்த வீரசாமி பெரிய குளத்தினுடைய பரந்த பெரிய பெரிய குளத்தில் நடந்த அந்த அரசுக்கு சொந்தமான அந்த கருவேல மரங்கள் வெட்டப்பட்ட நபர்களும் தக்க நடவடிக்கை எடுக்கணும்.